வணக்கம். தெலுங்கானா மாநிலம். தெலுங்கானா மாநிலத்துல தற்பொழுது காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்யறாங்க. ரேவந்த் ரெட்டி மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. தெலுங்கானா மாநிலத்துல நேத்தைக்கு 11ஆம் தேதி ஒரு 116 முனிசிபாலிட்டிக்கு தேர்தல் நடந்திருக்குது. ஸோ இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளைக்கு 13ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவு ஒன்று வெளிவந்திருக்குது. ஸோ இந்த தேர்தலில் யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. பீப்பிள்ஸ் பல்ஸ் அந்த கருத்து கணிப்பு முடிவை தான் தெரிஞ்சுக்க போறோம். இது தேர்தல் நடந்து முடிஞ்சதற்கு அப்புறமா நேற்றைக்கு சாயங்காலம் வெளியான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவு. மொத்தமா 116 இடங்கள் இருக்குது. யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தெலுங்கானாவை பொறுத்த மட்டும் காங்கிரஸ், bjp, brs and AIMIM கம்யூனிஸ்டுகள் இப்படி கட்சிகள் இருக்கிறாங்க. ஸோ வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் 36% வாக்கையும், brs 29.7% வாக்கையும், bjp 19.3% வாக்கையும், சிபிஐ 2% வாக்கையும், சிபிஎம் 1.2% வாக்கையும், AIMIM 2% வாக்கையும், மற்றவர்கள் 9.7% வாக்கையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வார்டா நம்ம பார்க்கும் பொழுது, வார்டு வைஸ் நம்ம பார்க்கும் பொழுது காங்கிரஸ் 1210ல இருந்து 1290 வார்டுகளில் ஜெயிப்பார்கள் அப்படின்னும், brs Bharatiya Rashtriya Samithi அவர்கள் 860ல இருந்து 930 வார்டுகளை ஜெயிப்பாங்கன்னும், bjp 250ல இருந்து 270 வார்டுகள்லையும், AIMIM 35ல இருந்து 44 வார்டுகள்லையும், சிபிஐ 12ல இருந்து 17 வார்டுகள்லையும், சிபிஎம் 10ல இருந்து 14 வார்டுகள்லையும், மற்றவர்கள் 90ல இருந்து 110 வார்டுகளை ஜெயிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமா 116 இடங்களை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் 68ல இருந்து 76 இடங்கள்லையும், brs 29ல இருந்து 36 இடங்கள்லையும், bjp 3ல இருந்து 5 இடங்கள்லையும், AIMIM 0ல இருந்து 1 இடத்துலையும், மற்றவர்கள் 8ல இருந்து 14 இடத்துலையும் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பீப்பிள்ஸ் பல்ஸ் அவர்கள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ பெருவாரியான இடங்கள்ல காங்கிரஸ் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தல் முடிவு நாளைக்கு 13ஆம் தேதி வெளியிடவிருக்கிறாங்க. ஸோ அந்த முடிவுகளை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.